Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது வார்த்தையின்படியே நடக்கும். ஆதார வசனம் ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 32, 33, 34 வசனங்கள். யாக்கோபு லாபானை நோக்கி, நான் இன்றைக்கு போய் உம்முடைய மந்தைகளை எல்லாம் பார்வையிட்டு அவைகளில் புள்ளியும் வரியும் கருப்புமுள்ள செம்மறியாடுகளையும் வரியும் புள்ளியுமுள்ள வெள்ளாடுகளையும் பிரித்து விடுகிறேன். அப்படிப்பட்டவைகள் இனி எனக்கு சம்பளமாய் இருக்கட்டும். அப்படியே இனிமே என் சம்பளமாகியவற்றை நீர் பார்வையிடும் போது என் நீதி விளங்கும். புள்ளியும் வரியும் இல்லாத வெள்ளாடுகளும் கருப்புமான செம்மறியாடுகள் என் வசத்தில் இருந்தால் அவையெல்லாம் என்னால் திருடிக் கொள்ளப்பட்டவைகளாக எண்ணப்படட்டும் என்றான். அதற்கு லாபான், நீ சொன்னபடியே ஆகட்டும் என்றான். நீதிமொழிகள் 3:32. நீதிமான்களோட அவருடைய ரகசியம் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யாக்கோபின் மாமனார் 10 முறை இவனுக்கு சம்பளத்தை மாற்றினார். யாக்கோபின் நிமித்தம்தான் தான் ஆசீர்வதிக்கப்பட்டதாக அவனே கூறுகிறான், லாபானே கூறுகிறான். ஆதியாகமம் 30:27. யாக்கோபு நான் என் ஊருக்கு புறப்படுகிறேன் என்றதும் லாபான் விடவில்லை. உன் சம்பளம் இன்னதென்று சொல், அதை தருவேன் என்றான். யாக்கோபு வேறு யாரிடம் இந்த வழக்கை கொண்டு போகவில்லை. பாருங்க, எங்கள் மாமனார் இப்படியெல்லாம் செஞ்சிட்டாரு, சொன்னபடி செய்யவே இல்லை, சம்பளத்தை மாற்றிக்கிட்டே இருக்கிறாரு என்று கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லை. மனசிலே முடிவெடுத்தான், இனியும் நாம் ஏமாந்து கொண்டிருக்கக்கூடாது. பிள்ளைகள், குடும்பத்தின் தேவைகள் இனி அதிகம். எப்போது குடும்பத்திற்கு சம்பாதிப்பது என்று யோசித்தான். அவன் தேவ வாக்கு பெற்றவன். இங்கு வருவதற்கு முன் தரிசனம் பெற்றவன். இனி இப்படித்தான் என்னுடைய சம்பாத்தியம் இருக்கப் போகிறது என்று சிந்தையில் கண்டான். லாபானிடம் கூறினான். அவன் ஏற்றுக்கொண்டான். இந்த அதிகாரத்தை நேரம் எடுத்து படியுங்கள். யாக்கோபின் மனத்திட்டம் திடம் நமக்கு புரியும். இப்போது மந்தையில் இருக்கும் ஆடுகளில் புள்ளியும் வரியும் கருப்பும் உள்ள செம்மறியாடுகளையும் வரியும் புள்ளியும் உள்ள வெள்ளாடுகளையும் பிரித்து விடுகிறேன் என்றான். இவைகள் தனியாக வைத்தான். உம்முடைய மந்தையே நான் மேய்க்கிறேன் என்றான். இப்படி பிறக்கக்கூடிய குட்டிகளெல்லாம் என்னுடையதாயிருக்கும் என்று யாக்கோபு சொல்லிவிட்டான். இதுவே இனி என் சம்பளம் என்றான். லாபான் ஒத்துக்கொண்டான். அவன் தரிசனத்தில் கண்டதை செயலில் காட்டினான். புள்ளியும் வரியும் வரியும் புள்ளியுமுள்ள குட்டிகளையே ஆடுகள் போட்டது. தனியாக பிரித்து விட்டான். யாக்கோபின் மந்தை பெருகினது. மக்களே, இதன் மூலம் ஆவியானவர் நம்மோடு இடைபடுவது என்ன? எல்லா இடத்திலும் ஏமாற்றுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். இது பொல்லாத உலகம். அதை பற்றியும் அவர்களை பற்றியுமே பேசி கொண்டிருக்காதபடி நாம் முன்னேறுவதற்கு என்ன வழி என்று வழி தெரிந்தவரிடம், இயேசுவிடம் கேட்க வேண்டும். அவர் முதலில் வார்த்தையைத்தான் தருவார். வாருங்கள் அக்கறைக்கு போவோம் என்று வார்த்தையைத்தான் சொன்னார்.
குறைவு என்ற அக்கறையில் இக்கரையிலிருந்து தளர்வு, நோய், வறுமை, குழப்பம், நஷ்டம், பிரிவு என்று இன்னும் பல காரணி கொண்ட இக்கரையிலிருந்து நிறைவு, செழிப்பு, உயர்வு, சமாதானம், விடுதலை, சுகம் என்ற அக்கறைக்கு புறப்படுங்கள். நீங்க தான் புறப்படணும். அவர் சொல்லிவிட்டார், வாருங்கள் போவோம் என்று. இதிலேயே உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குறைவிலேயே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வார்த்தையை பிடித்து கொண்டு புறப்படுங்கள். உங்களோடு இயேசு வருகிறார். உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. சூழ்நிலைகள் உங்களை பயமுறுத்தும். புறப்பட்டால் பயமுறுத்தத்தான் செய்யும். நல்லதை நோக்கி, ஆசீர்வாதத்தை நோக்கி, ஆண்டவரை நோக்கி அவரை இறுகப்படுத்தி புறப்பட்டால் வரும். அவைகள் கண்ணுக்கு முன்பாக நிற்கிறது. இதுதான் உண்மை என்று அதையே அதை பற்றியே பேசாதீர்கள். எதை பற்றி அதிக தியானம் பண்ணுகிறீர்களோ, பேசுகிறீர்களோ, நினைத்து கொண்டே இருக்கிறீர்களோ அது அப்படியே நடக்கும். பிசாசு இடத்தை காலி பண்ண மாட்டான். ஏனென்றால் நீங்கள் அவனையோ அவன் செயல்களையும் பேசினால் அவன் நிரந்தரமாக தங்க வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறீர்கள் என்பதாகும். ஆண்டவருடைய வார்த்தை, நான் உனக்கு சமாதானத்தை தருகிறேன், உன் தலையை உயர்த்துவேன், நீ சுகமாயிருப்பாய், நீ என்னுடையவள், நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு நான் எல்லையில் பெரிதாக்குவேன், திருப்தியாக்குவேன் என்று வார்த்தைகள் கிடைக்கும் பட்சத்தில் அந்த வார்த்தையை நீங்கள் எடுத்து காதில் கேட்டதோடு நிறுத்தி கொள்ளாமல் தேவ வார்த்தை தானாக வேலை செய்யாது. அப்படி செய்வதாக இருந்தால் பைபிள் வைத்திருக்கிற வீடெல்லாம் பரலோகம் போலவா இருந்திருக்க வேண்டும். எத்தனை பைபிள் வைத்திருந்தாலும் சரி, வண்ண வண்ணமாக வாக்குகளை அண்டர்லைன் பண்ணி வைத்திருந்தாலும் ஒன்றும் நடக்காது. மரம் வைத்தவன் தண்ணீர் ஊற்றுவான், இது சோம்பேறியுடைய மொழி, எதுவும் நடக்காது. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நீங்கள் எதை பற்றி தியானம் பண்ணுகிறீர்கள்? எதை நினைக்கிறீர்கள்? எதை விசுவாசிக்கிறீர்கள்? எதை விசுவாச அறிக்கை செய்கிறீர்கள்? அதிலே நிலைத்திருக்கிற என்ன வந்தாலும் சரி நிலைத்திருக்கிறீர்கள். அதை பொறுத்து தான் காரியங்கள் அற்புதமாய் மாறும். பேதுரு தண்ணீர் இறங்கி நடந்தான். இயேசுவை பார்த்து கொண்டே நடந்தான். திடீரென்று சூழ்நிலையை பார்த்தான். அந்த சூழ்நிலை முதலிருந்து அங்கே தான் இருக்கிறது. பார்த்தவுடன் மூழ்கினான். அப்படித்தான் நாமும் சூழ்நிலைகளை பார்க்காதீர்கள். சூழ்நிலைகள் உண்மைதான், ஆனால் அது கடந்து போகக்கூடியது, நிரந்தரமானதல்ல. இயேசு நிரந்தரமானவர், ஆசீர்வாதம் நிரந்தரமானது, நம்முடைய நித்திய வாழ்வு நிரந்தரமானது. இதை யோசியுங்கள். அற்புதங்கள் நடக்காதா என்று அலைபாயும் தேவ பிள்ளைகள் அதிகம். செயல்படும் கிறிஸ்துவனாக இருங்கள். ஆண்டவரோடு நிலைத்திருக்கும் தேவ பிள்ளையாகிருங்கள். தேவ வார்த்தை இப்படி சொல்லுகிறது, நான் அப்படியே ஆவேன், என் பிசினஸ் செழிக்கும், நிறைய ஆர்டர் கிடைக்கும், லாபம் எடுப்பேன், பிள்ளைகள் தேவனால் போதிக்கப்பட்டிருப்பதால் பச்சையான ஒலிவ மரக் கன்றுகள் போல் இருப்பார்கள், என் குடும்பத்தில் சமாதான நதி போல ஓடும் இருக்கும் என்று வார்த்தையை சூழ்நிலைகள் மேல் வைத்து வைத்து பேசுங்கள். இயேசுவே நாமத்தில் ஆசீர்வதியுங்கள். தினமும் தினமும் செய்யுங்கள். கிடைக்கும் வரை விடாதீர்கள். கிடைக்கும், கிடைக்கும், நிச்சயமாய் கிடைக்கும். வார்த்தை உங்களுடையதல்ல, அது தேவனுடையவர். அவர் உண்மையுள்ளவர். அவர் தம் வார்த்தை நிறைவேற்றியே காட்டுவார்.
உங்களிடம் என்ன சொல்லியிருக்கிறார்? அதிகாலை எழுந்து என்னை தேடு, துதி செய்யுங்கள். மன்னிக்கக்கூடியவர்களை மன்னித்து விடுங்கள். உங்கள் உள்ளான சுபாவத்தை அவர் எதெல்லாம் உணர்த்துகிறாரோ விட்டு விடுங்கள். கஷ்டம்தான், நாம் செழிப்புக்கு மாற வேண்டுமானால் இதையெல்லாம் செய்ய வேண்டும். உங்களுக்கு கொடுத்த வேலையில் உண்மையாயிருங்க. அந்த வேலை பிடிக்குதோ பிடிக்கலையோ அது உண்மையாயிருங்கள். எப்படி மாறும், இப்படித்தான் செய்து வருகிறேன் என்று சலித்து கொள்ளக்கூடாது. ஏன் இன்றைய கூட உன் சூழ்நிலை மாறும் என்று விசுவாசத்தோடு தேவ வார்த்தையை பேசுங்கள், தியானியுங்கள். அப்படி பேசி செய்து நிலைத்திருந்து விசுவாசித்து தோற்றதாக சரித்திரமே இல்லை. நீங்கள் எப்படி தோற்க முடியும்? நீங்கள் நினைத்ததற்கு மேலாக நடக்கும். இவைகள் ப்ரூவன் ஃபேக்ட்ஸ், நம்புங்கள். உங்களுக்கு ஒரு சாட்சி சொல்லுகிறேன். ஒருவருடைய வீட்டில் 2 பூந்தொட்டி இருந்திருக்கிறது. ரெண்டும் அழகாக பூத்து கொண்டிருந்தது. ஒன்று பூத்து கொண்டு இருக்கிறது, அதில் நிறைய மொட்டுகள் இருக்கின்றன. இன்னொன்று நிறைய செடி வந்து விட்டது. அதில் அதனுடைய செடியே தேவையில்லாமல் நீண்டு நீண்டு வளர்ந்து விட்டது, பூக்கவில்லை. இந்த பார்த்த அவர்கள் இந்த பூக்காத தொட்டியை பார்த்துச்சு, இது வேற இடத்த அடைச்சிக்கிட்டே இருக்குது, இதை தூக்கி அந்த பக்கம் எரியணும் என்று சொல்லிவிட்டு அடுத்த பூந்தொட்டியை பார்த்து இது கொஞ்சம் ட்ரிம் பண்ணால் இன்னும் சூப்பராக பூக்கும், நிறையா பூக்கும் என்று தினம் சொல்லுவார்களாம். நேரம்தான் இல்லை என்று சலித்துக் கொள்வார்களாம். கொஞ்ச நாள் மறந்து விட்டார்கள். திடீரென்று ஒரு நாள் பார்த்தால் எந்த செடியை ஆசீர்வதித்தார்களோ, எதை எதிர்பார்த்தார்களோ அது அழகாக ட்ரிம் பண்ணி சூப்பராக பூத்து குலுங்கி இருக்கிறது. இன்னும் ஒரு செடி சலித்து கொண்டார்களே, இது இடத்தை அடைக்குது என்று சொன்னார்களே, வேதனைப்பட்டார்களே, அது காய்ந்து கிடந்ததாம். எப்படி என்று பார்க்கும் பொழுது அவருடைய மகன் சொன்னானா, நான் இந்த செடியை அவனுக்கு தோண, இவங்க சொன்னது அவங்களுக்கு தெரியாது, அவனே ட்ரிம் பண்ணி தண்ணீர் விட்டு பண்ணியிருக்கிறான். பார்த்தீர்களா? இப்படித்தான் வாழ்க்கையில் இதையெல்லாம் நம்ப வேண்டும். அதை சொன்னவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த எழுதினை நான் நம்பினேன். நான் அதே மாதிரி விசுவாசித்து செய்தேன். என் உறவு பலப்பட்டது. நீங்களும் செய்யுங்கள். செய்தியை கேட்டு கேட்டு விட்டுவிடக்கூடாது. இந்த செய்தி என்ன சொல்லுகிறது? தினமும் ஒரு செய்தியை கொண்டு வருகிறது. இது என்ன செய்தி என்று ஆவியானவர் கேட்டு அதை பின்பற்ற வேண்டும். கிறிஸ்துவன் என்றால் கிறிஸ்துவை உடையவன் தான் கிறிஸ்துவன். கிறிஸ்து என்ன ஏழையாயிருந்தாரா? கையாலாகாமல் இருந்தாரா? அவர் எவ்வளவாக நன்மை செற்றவராக சுற்றித் திரிந்தார். வானம் அவருடையது, பூமி அவருடையது, வெள்ளும் அவருடையது, பொன்னும் அவருடையது அல்லவா? அப்படி என்றால் நாம் என்னுடையதெல்லாம் உன்னுடையதா இருக்கிற லூக்கா 15:37 சொல்லி இருக்கிறாரே, அவருடையதெல்லாம் நம்முடையதாக ஆக வேண்டுமானால், அங்கிருந்து நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக வேண்டுமானால் சும்மா வராது. வார்த்தை எடுத்து சொல்ல வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும், நமக்கு கொடுத்த வேலையில் உண்மையாக இருக்க வேண்டும். அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அவருடைய பிள்ளை நாம் எப்படி இருக்க வேண்டும்? கம்ப்ளைண்ட் பண்ணுகிறவர்களாக இருக்கக்கூடாது, காசிப்பிங் பண்ணுகிறவர்களாக இருக்கக்கூடாது. நம்ம சொந்த வேலையை நாம் பார்க்க வேண்டும்.
இதிலெல்லாம் நான் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் செய்தியை விட்டுவிடக்கூடாது. 10ஓட 11, இத்தோட இது ஒன்று என்று விட்டுவிடக்கூடாது. ஒரு ஒரு நாளும் ஒரு செய்தியில் அது இருக்கக்கூடிய மூலத்தை, கருவை எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை பற்றி கொள்ள வேண்டும். அதுதான் கிறிஸ்துவன். அதற்காகத்தான் ஆண்டவர் இத்தனை எழுதி வைத்திருக்கிறார். ஜெபிக்கலாம். தகப்பனே, நான் எதோடு இணைத்து கொண்டு பேசுகிறேனோ தியானிக்கிறேனோ அதுதான் நடக்கும் என்று கற்றுக்கொண்டேன். உமது வார்த்தையின்படியே நடக்கட்டும், உமது வார்த்தையின்படியே பேசுவேன், வார்த்தையையே பேசுவேன், தியானிப்பேன். கீழே போய் கொண்டிருக்கிற காரியங்கள், பிஸ்னஸ், வேலை, மற்ற காரியங்கள், உறவு, அதன் மீது வைத்து பேசுவேன், எதிர்பார்ப்பேன், ஆசீர்வதிப்பேன், நிறைவாக பெற்று பூரணமாய் வாழ்வேன் என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறேன் என் அருமை பிதாவே. ஆமேன். அல்லேலூயா.